எந்த ஒரு விஷயமும் ஜாதகத்திலையும் சரி, கோச்சார நிலையும் சரி, சரியில்லாத அமைப்புகள் இருக்கு அப்படின்னா அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அதுக்கு உண்டான பூஜை, பரிகாரங்கள், யாகங்கள், வேள்விகள், பிரார்த்தனைகள் இது எல்லாமே பண்ணாதான் அதுல இருந்து தப்பிக்க முடியும். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இல்லை அப்படின்னா அதுக்குண்டான தண்டனை உறுதியாக கிடைக்கும். அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணும்போது கவனமாக இருங்க. முக்கியமா பேசக்கூடிய வார்த்தைகள், மீடியாலாம் போய் பேசுறீங்க அப்படின்னா அதெல்லாமே ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கிடுவாங்க. நீங்க வந்து ஒரு ட்ரோலா ஆயிருவீங்க. அதே மாதிரி உங்களை வச்சு மீமெல்லாம் கிரியேட் பண்ணி அசிங்க அசிங்கமா மீம் கிரியேட் பண்ணி அதே மாதிரி உங்களுக்கு எப்படியாவது வந்து கட்சியில இருந்து இறக்கிடணும், அந்த பதவிக்கு வேற யாராவது வரணும் அப்படிங்கிற விஷயம்லாம் உங்க கூட இருக்கவங்களே அதை செயல்படுத்துவாங்க. அதனால ரொம்ப கவனமாக இருங்க. மிதுன ராசியில இருக்கிற அரசியல்வாதிகள் அலட்சியமாக இருந்தீங்க அப்படின்னா 5 செகண்ட்ல உங்களோட பதவிகள் போயிடும். அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ரியல் எஸ்டேட் துறையில இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. புதுசா நிறைய சொத்துக்கள் வாங்குறது, அதே மாதிரி இடத்தை விற்க முடியாம தவிச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த இடத்தை வித்து வேற பக்கம் இன்வெஸ்ட் பண்றது, வேற பிளாட் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. பொதுவாகவே மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க கூடுதலான முயற்சிகள் போட்டாலே ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு. கணவன் மனைவியுடைய இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி நல்ல சுமூகமான உறவுகள் ஏற்படும். ஏற்கனவே இருந்த பிரிந்தவர்கள்லாம் ஒன்று சேர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. புது புதிய முயற்சிகளை பண்ணி புது புது விஷயங்களை செஞ்சு சக்சஸ் பண்றது, நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது, உங்களுக்குன்னு ஒரு செல்ஃபா மோட்டிவேட் பண்ணி மிகப்பெரிய லெவல்ல ஒரு இடத்த பிடிக்கிறது, பெரிய சாதனையாளராக இருக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. மிதுன ராசிக்கு பொதுவாகவே இந்த 2026ஆம் ஆண்டு வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள். காசு பண சேர்க்கையும் இருக்கு, உங்களுடைய கெரியரை க்ரோத் பண்ணக்கூடிய அமைப்புகளும் இருக்கு. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.